பாடற்கினிய வாக்களிக்கும் பாலும் சோறும் பரிந்தளிக்கும் கூடற்கினிய அடியவர்த்தம் கூட்டம் அளிக்கும் குணம் அளிக்கும் ஆடற்கினிய நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் தேடற்கினிய சீரளிக்கும் சிவாய நம என்றிடு நீரே. கருமால் அகற்றும் இறப்பதனை கலையும் நெறியும் காட்டுவிக்கும் பெருமாள் அதனால் மயக்குகின்ற பேதை மடவார் நசையறுக்கும் அருமால் உளந்த நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் திருமால் அயனும் தொழுதேத்தும் சிவாய நம என்றிடு நீரே. வெய்ய வினையின் வேரறுக்கும் மெய்மை ஞான வீட்டில் அடைந்த துய்ய அமல நெறி காட்டும் உன்னற்கரிய உணர்வளிக்கும் ஐயம் அடைந்த நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் செய்ய மலர்கண் மால் போற்றும் சிவாய நம என்றிடு நீரே. கண்கொள் மணியை முக்கணியே கரும்பை கரும்பின் கட்டிதனை வெண்கொள் அமுதை நம் அரசை விடைமேல் நமக்கு தோற்றுவிக்கும் அன்கொள் வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் தென்கொள் முனிவர் சுரர் புகழும் சிவாய நம என்றிடு நீரே. நோயை அறுக்கும் பெருமருந்தை நோக்கற்கரிய நுண்மைதனை தூய விடை மேல் வரும் நமது சொந்த துணையை தோற்றுவிக்கும் ஆய வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் சேய அயன்மால் நாடரிதாம் சிவாய நம என்றிடு நீரே. என்ன இனிய இன்னமுதை இன்ப கருணை பெருங்கடலை உண்ண முடியா செழுந்தேனை ஒரு மால் விடைமேல் காட்டுவிக்கும் அன்ன வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் திண்ணமளிக்கும் திறமளிக்கும் சிவாய நம என்றிட நீ.